காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று முப்பத்தி ஆறு. ஆயுர்வேதத்தில் இதர சயின்ஸ்கள். மினரல் தாதுக்களை கலந்தும் மருந்து செய்வதால் கெமிஸ்ட்ரி என்ற ரசாயன சாஸ்திரமும் நம் வைத்திய சாஸ்திரத்தில் வந்துவிடுகிறது. கெமிஸ்ட்ரி மட்டுமில்லை, இன்னும் ஏழு எட்டு சயின்ஸுகளும் மெடிக்கல் சயின்ஸ் என்ற இது ஒன்றிலேயே அடங்கிவிடுகிறதை பார்த்தால் ஆச்சரியமாய் இருக்கும். மூலிகைகளின் நேச்சரை தெரிந்து கொண்டே மருந்து பண்ண வேண்டும் என்பதால் தாவர தத்துவ சாஸ்திரமான பாட்டனியையும் நன்றாக தெரிந்து சொல்லியிருக்கிறார்கள். மருந்துகளின் இன்னொரு மூல சரக்கான ரசவர்க்கங்களை பற்றி அறியப்போவதிலும் ரசாயனம் கெமிஸ்ட்ரி வந்துவிடுகிறது. என்ன மருந்து கொடுக்க வேண்டும், அதில் என்ன சாமான்கள் சேர்க்க வேண்டும் என்று தெரிந்தால் போதுமா? இது செலுத்தப்படுகிற தேகத்தின் அமைப்பை பற்றி நன்றாக தெரிய வேண்டுமல்லவா? நோயாளியின் தேக தத்துவத்தை தெரிந்து கொள்ளாமல் சிகிச்சை எப்படி? இவ்வாறு பிசியாலஜியும் வைத்திய சாஸ்திரத்தில் வந்துவிட்டது. வெட்டினரி என்கிற பிராணி வைத்தியமும் புராதனமாகவே நம்மிடம் உண்டு. வீட்டுக்கு வீடு பசு, விவசாயத்துக்கு எருது, சைன்யத்தில் ரதகஜ துரகம் என்பதில் ஆனை, குதிரை, இப்படி பல மிருகங்களை ஆரோக்கியமாக காப்பாற்ற வேண்டியதை முன்னிட்டு பிராணி தத்துவ சாஸ்திரமான ஜுவாலஜியையும் நம் பூர்வீகர்கள் ஆயுர்வேதத்திலேயே சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். எந்த சத்தியத்தையும் துளைத்து கொண்டு பார்க்கிற அதீந்திரிய சக்தியால் ரிஷிகள் இந்த எல்லா சயின்ஸ்களையும் தெரிந்து கொண்டு ஆயுர்வேதம் முதலான சாஸ்திரங்களில் தெரிவித்திருக்கிறார்கள். கருணை மிகுந்த ரிஷிகள் பிராணிகளுக்கு மட்டும் இல்லாமல் மரம், செடி, கொடிகளுக்கு வருகிற நோய்களை கூட போக்க வேண்டும் என்று விருக்ஷாயுர்வேதம் என்றே ஒரு சாஸ்திரம் செய்திருக்கிறார்கள். சரக்குகளை இன்ன விகிதத்தில் கலக்கணும், ஒவ்வொன்றும் இன்ன எடை இருக்கணும், நோயாளி இன்ன அளவு அதை சாப்பிடணும் என்று துல்லியமாய் கணிப்பதில் கணிதமும் வந்துவிடுகிறது. இப்படி பௌதிக சாஸ்திரம் என்கிற பிசிக்ஸை தவிர பாக்கி முக்கியமான சயின்ஸ்களை எல்லாம் ஆயுர்வேதம் ஒன்றிலேயே அகப்படும்படியாக கொடுத்துவிட்டு போயிருக்கிறார்கள். வேறு சாஸ்திரங்களிலும் தனியாகவும் பிசிக்ஸையும் அலசி ஆராய்ந்து கொடுத்திருக்கிறார்கள். சர் பி சி ரே என்பவர் நம்முடைய பிராச்சீன சாஸ்திரங்களில் நவீன சயின்ஸுகள் எல்லாவற்றுக்கும் மூலம் இருக்கிறதென்று ஆராய்ச்சி செய்து நிரூபித்திருக்கிறார். வெள்ளைக்காரர்களே ஒப்புக்கொள்கிறபடி குறைந்தபட்சம் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முற்பட்ட சரகம், சுச்ருதம் முதலிய கிரந்தங்களில் இந்த இருநூறு முன்னூறு வருஷங்களில் நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறதற்கு முந்தி எவருக்குமே இந்த உண்மைகள் தெரிந்திருக்கவில்லை என்று அவர்கள் சொல்லிக்கொள்ளும் நவீன சயின்ஸ்கள் எல்லாம் அடங்கியிருக்கின்றன.